வணக்கம். ஏலியன் அட்டாக் பாகம் பனிரெண்டு, சொஹாரா ஸ்டைல் ஷேக் ஹேண்ட். மூவரும் மறுநாள் வீடு மாறுவதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்த நேரம். ஏதோ சத்தம் கேட்டு அனு ஜன்னல் அருகில் சென்று பார்த்தாள். வெளியில் பலத்த காற்று வீசியது. இதில் ஆச்சரியம் என்னவெனில், முன்வாசலில் சாதாரணமாகவே இருக்க பின்வாசலில் மட்டும் சூறைக்காற்று சுழற்றி அடித்து கொண்டிருந்தது. மூவரும் முன்வாசலிலும் பின்வாசலிலும் நடப்பது புரியாமல் மாற்றி மாற்றி குழப்பத்தில் பார்த்து கொண்டிருந்தார்கள். என்னடா இது, முன்னாடி அமைதியா இருக்கு, பின்னாடி ஆர்ப்பாட்டம் இருக்கு. முகிலன் எழுந்து பின் வாசலை நோக்கி நகர, என்னன்னு தெரியாம நீ பாட்டுக்கு போகாதடா, முந்தைய நாள் இரவு நடந்த சம்பவத்தை நினைத்த அணுவின் குரல் அவனை தடுத்தது. என்ன அனு, இதுக்கெல்லாம் போய் பயந்துட்டு, வெறும் காத்து தான், நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன், நீ இங்கே இரு என்று கூறி பின்வாசலை திறக்க சென்றான். இருடா நானும் வரேன் என்று மாயா அவனை பின்தொடர, அட என்னங்கடா என்னை மட்டும் தனியா விட்டுட்டு போறீங்க என்று அணுவும் சேர்ந்து அவர்களை பின்தொடர்ந்தாள். யாரோ என்னன்னு தெரியாம வரமாட்டேன்னு சொன்னாங்க, இப்ப எல்லாருக்கும் முன்னாடி வந்து நிக்கிறாங்க என்று பின்வாசல் கதவை திறக்க போன அணுவை பார்த்து முகிலன் நக்கலாய் சிரித்தான். நானும் வரேன் என்று ஓடி வந்த அனு இவர்கள் இருவரையும் ஓவர்டேக் செய்து இருவருக்கும் முன்னரே வாசல் கதவை அடைந்திருந்தாலும் உள்ளுக்குள் ஒருவிதமான பயம் இருந்து கொண்டேதான் இருந்தது. வாசலில் கதவு கை வைத்து கொண்டு திறக்கலாமா வேண்டாமா என்று குழம்பி மனதுக்குள் ஒரு பெரிய பேச்சுவார்த்தை பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்கையில், தள்ளுடி நான் திறக்கிறேன், நீ இந்த ஜென்மத்துல திறக்க மாட்ட. மாயா அவளை தள்ளிவிட்டு கதவை திறந்த அந்த நொடி மூவரும் வாயை பிளந்து நின்றனர். இந்த விஷயம் கண்ணனுக்கு தெரிஞ்சிருக்குமோ? அப்படி தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும். அவனுக்கு தெரியக்கூடாது. இது தெரிஞ்சா அவன் சும்மா இருக்க மாட்டான். ஏதாவது பண்ணி அவன் நினைச்சதை நடத்தியே தீருவான். அதை நான் நடக்க விட மாட்டேன், நிச்சயமா நடக்க விட மாட்டேன். வில்சன் தனக்குத்தானே பேசிக்கொண்டு இருந்தார். அதே சமயம் உள்ளே நுழைந்த மோகன், சார் நீங்க கேட்ட எல்லா மெஷின்ஸும் ரெடி, உங்க வேலையை நீங்க தொடங்கலாம். டாக்டர் கண்ணனோட திட்டத்தை நீங்க ச சரியா இது மூலமா ஒன்றும் இல்லாம ஆக்கிடலாம் என்று கூறிவிட்டு மொல்லி மெல்லிய புன்னகையை வீசினார் மோகன். அது எனக்கு தெரியும் மோகன், நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை, இப்போ நீ கிளம்பு என்று தனக்கு வேக்குரலை மோகனை நோக்கி வீசி எறிந்தார் வில்சன். இவருக்கு அசிஸ்டண்டா இருக்கிறதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். மனதிற்குள்ளேயே மைண்ட் வாய்ஸ் வாய்த்துவிட்டு அந்த அறையை காலி செய்தார் மோகன். மோகனை வெளியே அனுப்பிவிட்டு தன் கம்ப்யூட்டர் உடன் அவன் கொண்டு வந்த பொருட்களில் உள்ள சில ஒயர்களை இணைத்து பின் அவன் கொண்டு வந்த ஒரு தொலைநோக்கியை தன் அறை ஜன்னலில் பொருத்திவிட்டு அதனுடன் சில சாதனங்களை இணைத்து தொலைநோக்கியில் தெரிவதை கம்ப்யூட்டரில் தெரியுமாறு பொருத்தினார். பின் கீபோர்டில் உள்ள சில பட்டன்களை அழுத்தினார். அப்போது ஸ்கிரீனில் தெரிந்த அந்த விஷயத்தை கண்டு அவரின் விழிகள் இருமடங்காய் விரிந்தது. தங்கள் முன் வந்து நின்ற அந்த பெரிய பறவையைக் கண்டு மூவரும் வாய்ப்பிழந்து நிற்க அந்த பறவையின் தலை மட்டும் திறந்தது. என்னங்கடா பறவைக்கு மண்டை ஓப்பன் ஆகுது? முகிலன் அதன் ஆட்சி அதிர்ச்சியிலும் அந்த பறவையை கலாய்க்க மறக்கவில்லை.
திறக்கப்பட்ட தலையின் வழியே முதலில் வெளிவந்த நம் ஃப்ரீ பேர்டை, அட பால் பறக்குது. எப்படி இந்த பால் பறக்குது? ஒருவேளை இதுவும் கண்ணன் சார் தேடி வந்திருக்குமோ? முகிலன் அனைத்தையும் தனக்குள்ளேயே பேசிக்கொண்டிருக்க அவனையே நோக்கி வந்தது நம் ஃப்ரீ பேர்ட். அந்த பந்து தன் தம்பியை நெருங்குவதை கண்ட அனு திகிலடைய, அவனோ தன்னையே மறந்து ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கி போய் கிடப்பதைக் கண்டு தலையில் அடித்து கொண்டு சுற்றும் முற்றும் தேடி பிடித்து ஒரு கட்டையை கையில் எடுத்தவள் அதை அடிக்க கையை ஓங்கிய நொடி, அதை அடிக்காதீங்க, அது என்னோடது தான், நான் தான் அதோட ஓனர் என்று அந்த தலையின் வழியாக வெளியே வந்தான் சொஹாரா. தன்னை நெருங்கிய அந்த பறக்கும் பந்தை ஒரு நொடி பார்த்த முகிலன் அந்த குரல் கேட்ட மறுநொடி இத்தனை வசீகரிக்கும் குரலுக்கு சொந்தக்காரவி எவரோ என்ற ஆவலில் குரல் வந்த திசை நோக்கி திரும்பியவன் இதயம் நொறுங்க அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றான். மற்ற இருவருக்கும் இதே நிலைமைதான். ஆனால் இதில் அதிகம் பாதிக்கப்பட்டது என்னவோ முகிலன்தான். ஹேய், நீ பெண்ணா இல்ல பையனா? அவன் ஒரு பெரிய பறவையின் தலைக்குள் இருந்து வந்தது அவளுக்கு பெரிதாக தெரியவில்லை. அவனின் குரல் குரலை பற்றி ஆராய்ந்தாள் மாயா. அவனும் சற்று சளைக்காமல், அதை ஏன் நீ இப்ப பையனோட குரலை கேட்குற? நார்மலா கேட்டா நான் சொல்ல முடியாதுன்னு சொன்னேன் என்று மீண்டும் அதே இனிமையான குரல் வசீகரிக்கும் குரலில் அவன் கேட்க, தன் காதுகளுக்கு தான் ஏதோ ஆகிவிட்டதோ என்று முகிலன் யோசிக்கத் தொடங்கினான். என்னது, நான் பையனோட குரல்ல பேசுறேனா? நீ தாண்டா பொண்ணோட குரல்ல பேசுற. எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? உன்னை மிமிக்ரி வேற யார்கிட்டயாவது போய் வச்சுக்கோ. மாயா தன் பொறுமையின் எல்லையை தாண்டி தன் ஒட்டுமொத்த கோபத்தையும் ஒரே குரலில் சொஹராவின் மீது காட்ட, அவனோ என்னது, நான் மிமிக்ரி பண்றேனா? இல்லவே இல்லை, இதுதான் என்னோட ஒரிஜினல் வாய்ஸ், நீ தான் மிமிக்ரி பண்ற. சொஹராவிற்கு சுகாராவிற்கும் மாயாவிற்கும் இடையில் ஒரு அடி இடைவெளி தான் இருந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் விழி பிதுங்கும் அளவிற்கு முறைத்து கொண்டிருந்தனர். அணுவும் முகிலனும் என்னடா நடக்குது இங்க என்பது போல் இவர்களை பார்த்து கொண்டிருந்தனர். இவர்களின் இந்த வாக்குவாதத்தை கண்டு காண்டான ஃப்ரீபர்ட் இருவருக்கும் இடையில் சென்று இருவர் கண்களிலும் படுமாறு சிவப்பு நிற ஒளியை கொண்ட டார்ச் லைட் ஒன்றை ஒளிரவிட்டது. அதிலே இருவருக்கும் கண்கள் கூச இருவரும் கண்களை மூடி இரண்டடி பின்னே நகர்ந்தனர். சொஹாரா, நம்ம பூமிக்கும் இந்த பூமிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு உனக்கு தெரியும். அதுல ஒன்று தான் இது என்று அவனை நோக்கி முறைப்பது போன்ற உருவத்தை தன் ஸ்கிரீனில் வர வைத்தது ஃப்ரீபர்ட். என்ன ஆ அது ஊ இன்னொரு பூமியா என்று மூவரும் வாய் பிளந்தார்கள். ஓ அப்படியா, அப்பனா சரி, I am sorry. Sohara free பேர்டின் சொல்லிற்கு சலித்து கொண்டு கைகளை கட்டிக்கொண்டு மாயாவை பார்த்து மன்னிப்பு கூறினான். இவர்கள் மூவரும் இன்னும் அவனை வாய் பிளந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். சொஹாரா, ஷேக் ஹேண்ட் கொடுத்து தான் மன்னிப்பு கேட்கணும், அதை மறந்துட்டியா? ஃப்ரீபர்ட் அதே கோபமான கண்களை ஸ்கிரீனில் வால்பேப்பராக செட் செய்து விட்டு அவனின் முகத்திற்கு முன் வந்து முட்டுவதைப் போல பறந்தது ஃப்ரீபர்ட். சரி சரி என்று வாய்க்குள்ளேயே முணங்கிக் கொண்டு தன் கையை அவர்களை நோக்கி நீட்ட முகிலன் இவளோ அழகான குரலுக்கு இப்படி ஒரு கேவலமான மூஞ்சியா என்று சிந்தித்துக் கொண்டே இதை கவனிக்கவில்லை. அவன் கை நீட்டிய மறுநொடி அனுவும் மாயாவும் மயங்கி விழாத குறைதான். இருவரும் அடித்தொண்டையில் இருந்து அலற அங்கிருந்த மரங்களில் இரவு நேரம் உறங்கிக் கொண்டிருந்த பறவைகள் மமுதல் கொண்டன. இவர்களுக்கு கம்பெனி கொடுத்து அலறியது. இவர்கள் அலறலை கேட்ட பின்பே சுயநினைவு அடைந்த முகிலன், அடி லூசுகளா, ஏண்டி இப்படி பேய பார்த்த மாதிரி அலறீங்க என்று கோபத்தில் கத்த, பேய்தான் டா என்று நடுங்கும் குரலில் மாயா பதிலளித்தாள். குழப்பத்தில் முகிலன் திருதிருவென்று முழிக்க, என்னடி சொல்லுற என்று அவளை பார்த்து கேட்டதும் அவனின் தாடையை பிடித்து சொஹாராவின் பக்கம் திரும்பினாள் மாயா. அவ்வளவுதான், முகிலனின் இதயம் சுழண்டு கீழே விழுந்தது. ஆனால் ஒரு நொடி அவனின் இதயம் துடிக்க மறந்து என்னடா நடக்குது இங்க என்று யோசித்துக் கொண்டிருந்தது. பின்னே ஆறடிக்கு அப்பால் இருப்பவனின் கை மட்டும் தனியா வந்து ஷேக் ஹேண்ட் கொடுப்பதற்கு காத்திருந்ததால் வேறு என்ன செய்வது?